வணக்கம், நான் dsrsubash, திரைப்பட படத்தொகுப்பாளர், எழுத்தாளர் மற்றும் பத்திரிகையாளர். மனிதகுல கண்டுபிடிப்புகளிலேயே மிகவும் பெருமைப்படக்கூடிய வியக்கக்கூடிய ஒரு படைப்பு எது என்றால் அது சினிமா. ஐம்புலங்களையும் அடக்கி ஆளும் தன்மை கொண்டது சினிமா. அதாவது பார்த்திங்கன்னா, பாடல்களை கேட்கிறோம், அதேபோல் நாடகங்களை கேட்கிறோம், பார்க்கிறோம், சிந்திக்கிறோம். இப்படி ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்தீங்கன்னா திரைப்படம் நம்மை பாதிப்பை ஏற்படுத்துகிறது, நம்மளை சிந்திக்க வைக்கிறது, அதை பற்றி பேச வைக்கிறது, அதை நம்மளால் உணர வைக்கிறது, நம் காதுகளில் கேட்க வைக்கிறது, நம் கண்களில் பார்க்க வைக்கிறது. இந்த சினிமா பல பேருடைய தியாகத்தால் வந்தது. இந்தியாவை பொறுத்தவரைக்கும் தாதா சாஹிப், அதாவது ஒரு சினிமாங்கிறத ஒரு தொழிலாக கருதப்படாத ஒரு சூழலில் அதை மக்களிடம் கொண்டு செல்வதற்காகவே தன்னுடைய சொத்துக்களை இழந்து கடனாளியாகி தலைமறைவாகி இந்தியாவை பொறுத்தவரைக்கும் முதல் தயாரிப்பாளரே நம்ம அவரை தான் சொல்லணும். அவருடைய மனைவியுடைய நகைகளெல்லாம் அடமானம் வைத்து தான் அவர் ஜெர்மனிக்கு போய் இதற்கான பொருட்கள் எல்லாம் அவர் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. அப்படின்னா இந்த கலையை நம்ம கொண்டு வந்த முதல் தயாரிப்பாளரே நகையை அடமானம் வைத்திருக்கிறார், வீடு வாசல் இழந்திருக்கிறார், குடும்பத்தை இழந்திருக்கிறார், தலைமறைவாக வாழ்ந்திருக்கிறார். அவர் திரைப்படத்தை உருவாக்குவதை விட இந்த திரைப்படம் என்பதை மக்களுக்கு காட்டுவதற்காக அவர் செலவு செய்ததும் அதற்காக அலைந்ததும் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. தமிழ் சினிமாவில் தென்னகத்தில் நமக்கு சினிமாவை அறிமுகப்படுத்தியவர் அரியலூரில் இதில் திருச்சியினுடைய அந்த ரயில்வே தொழிலாளியாக இருக்கக்கூடியவர் சாமி கண்ணு வின்சென்ட். அங்கே பொன்மலை ரயில்வே ஸ்டேஷனில் அவர் ஒரு ரயில்வே பணியாளராக வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது டத் என்கிற வெளிநாட்டவர் இந்த கேமராவை படச்சுவர்களிலேயும் கொண்டு வந்து இங்கு அறிமுகப்படுத்துவதற்காக, காட்சிப்படுத்துவதற்காக தென்னிந்தியாவிற்கு அவர் வந்தார். அவர் இதை காட்சிப்படுத்தும் போது கலையின் மீது மிகவும் ஆர்வமாக இருந்தவர் சாமி கண்ணு வின்சென்ட். அந்த சாமி கண்ணு வின்சென்ட்டு அவரை ரயில்வே ஸ்டேஷனில் ரிசீவ் பண்ணி அவருக்கு தேவையான உதவிகள்லாம் செய்துட்டு இருக்கும் பொழுது அந்த வெளிநாடை சேர்ந்த அந்த ஜெர்மனிலேருந்து வந்த அவருக்கு திடீர்னு இங்கே இந்த கிளைமேட்டு இந்த இது செட் ஆகாமல் அவர் ரொம்ப சிக்காயிட்டார். ஸோ அவரை தன்னுடைய வீட்டிலே வச்சு அவரை வந்து அவர் வந்து முழுக்க முழுக்க அவருக்கு மருத்துவ செலவுகளும் உணவுகளும் கொடுத்து அவரை தேற்றி காப்பாற்றினவர் வந்து சாமி கண்ணு வின்சென்ட். அப்படி இருக்கும்பொழுது ஒரு கட்டத்தில் நம்ம உயிரோடு போய் நம்மளுடைய நாட்டுக்கு சேர்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு நிலை அவருக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ அவர் என்ன பண்ணார், இவ்வளோத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போனோம், ஊருக்கு போனோம், கையில் காசு இல்லை, அவருக்கு இப்போ ஊருக்கு போய் சேர்றதுக்கு தேவை 1000 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோ. அப்போ அவர் சாமி கண்ணு வின்சென்ட் கிட்ட சொல்கிறாரு, இதையெல்லாம் வைத்து கொண்டு எனக்கு யாராவது 1000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா நான் உயிரோடு ஊருக்கு போய் சேர்ந்துருவேன், இல்லை இங்கேயே இறந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் உடனே என்ன பண்ணுறாரு, அவருடைய குடும்பத்தார், அவருடைய நண்பர்கள் எல்லார்ட்டையும் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு சூழல் இப்படி இருக்குது, இவரை உயிரோடு அனுப்பணும், அதே சமயத்தில் இவ்வளோ இதெல்லாம் வந்து நமக்கு வாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் இந்த விலை கொடுத்தாருன்னா அவர் கொடுத்துட்றேன்னு சொல்கிறாரு, அதனால் இதை வந்து நான் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்கு நீங்கள் எல்லோரும் எனக்கு ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ சாமி கண்ணு வின்சென்ட்டு ஊர் பூரா சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாத்தையும் கடன் வாங்குறது மட்டும் இல்லாமல் தனக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு அரசு பணியே அவர் இழக்க வேண்டிய ஒரு சூழல் வருது. இதற்கும் குடும்பத்தினார் வந்து அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அப்படி அந்த பொருளை அவர் வாங்கினார். இதில் சாமி கண்ணு வின்சென்ட் இதை வாங்கினதில் நமக்கு என்ன பெரிய பெருமை அப்படின்னு சொன்னால், முதல் முதலாக பாமரனும் பார்க்க வேண்டும் என்பதற்காக அதை டூரிங் டாக்கீஸுக்கு கொண்டு வந்தார். சினிமா என்பது இன்றைக்கி சாதாரண ஒரு ரிக்ஷாக்காரன்லேருந்து எல்லாருக்கும் ஒரு சினிமாங்கிற ஒரு கலை போய் சென்றடைஞ்சுது அப்படின்னு சொன்னால், அதில் முன்னாடி தர டிக்கெட் இருக்கலாம், பால்கனி இருக்கலாம், அது பின்னாடி. ஆனாலும் எல்லாரும் சேர்ந்து ஒரே சினிமா தான் பார்த்தாங்க. அவர் ஊர் ஊராக ஊர் ஊராக போனதுனால அது பேர் டூரிங் டாக்கீஸ் என்று பெயர் வந்து, அதற்கப்புறம் அதை நிலையாக ஒரு இடத்துல வச்சு அந்த கொட்டகைக்கு ஏற்படுத்தி இருட்டு ஏற்படுத்தி பண்ணாங்க. இந்த சினிமா எப்படி நாடகங்கள் பார்க்குறோமோ அதுபோல் ஒரு நிலையான ஒரு இடத்துல கேமரா வைத்து அதற்கு முன்பு எல்லாரும் நடித்து கொண்டிருந்தார்கள். அதற்கப்புறம்தான் கேமரா வந்து மூமெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துச்சு. PW Griffith முதல் முதலாக க்ளோஸ்அப் ஷாட் எடுத்தவர் அவர் தான். க்ளோஸ்அப் ஷாட், மிட் ஷாட், ஒருத்தன் காலில் ஒரு முள் குத்திக்குதுன்னா அந்த கால் தனியாக, கை தனியாக, இப்படி முதல் முதலாக காட்சிப்படுத்தியவர் கிரிஃப்த். அதாவது வந்து நடிகர்களை முழுசாக எடுக்காமல் அவங்கள துண்டு துண்டாக எடுத்திருக்கீங்க, தலை தனியாக கால் தனியாக எடுத்திருக்கிறீங்க, இது மிக கொடூரமாக இருக்குது, ஏதோ ஒரு கொலவெறியோடு இருக்குது அப்படின்னு பழியை போட்டு தயாரிப்பாளர்கள் கிரிஃப்தை நீக்கினாங்க. அதன் பிறகு அந்த டெக்னாலஜியை புரிய வைப்பதற்காக அவர் பட்டப்பாடு கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் டிஸ்கஷன்னு சொல்கிறோம். இந்த டிஸ்கஷனுங்கிறது உருவானதே 50s தான். அதுக்கு பேர் டிஸ்கஷன் கிடையாது. இதுக்கு ஒரு முழு வடிவம் கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கிரா குருசோவா.
அதுக்கு அவர் வைத்த பெயர் கில் my darling. நான் மிகவும் நேசித்து உருவாக்கப்பட்ட செதுக்கப்பட்ட அவருடைய ஸ்கிரிப்ட் அதை உங்கள் முன்னாடி கொடுக்குறாரு. நீங்கள் அதை பால் பண்ணுங்கள், நீங்கள் அதில் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போது அவர் ஃபுல்லாக சொன்ன உடனே அவங்கவுங்க சிலர் ஒப்பீனியன் சொல்லுவாங்க. அதுக்கு அவர் கன்வின்ஸ் ஆகிறதில்ல. இன்னொரு நாள் சொல்லுவார். அந்த நாள் அதெல்லாம் கரெக்ட் பண்ணி அதை திருப்பி சொல்லுவார். அவங்க அக்செப்ட் பண்ணுறதுக்கு அதை சரி பண்ணுவார். சில விஷயங்களில் இல்லை இது இது கிடையாது, இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஃபைட் பண்ணி அதில் மாற்ற முடியாதுன்னு சொல்லி பண்ணார். இப்படி த கில் my darling அப்படிங்கிறனுடைய அடுத்தடுத்த அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டு தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துச்சு. இந்த டிஸ்கஷனுடைய விஷயங்களில் நம்ம ஒரு முக்கியமான ஐக்கானாக பார்க்க வேண்டியவர் யாருன்னு சொன்னால் இயக்குனர் எம் பாரதி ராஜா சார்.
நாங்களாம் சின்ன வயசில் படம் பார்க்கும்போது கதை இலாக்கா அப்படின்னு ஒரு டைட்டில் கார்டு வரும். அதாவது ஸ்டோரி டிபார்ட்மெண்ட், கதை இலாக்கான்னு. அப்போ எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, அது என்ன கதை இலாக்கா அப்படின்னு. கதை வந்து ஒருத்தர் தானே எழுதுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் கதை இலாக்கான்னு போடுறாங்களே அப்படின்னா பின்னால் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக அதை வந்து ஒர்க் பண்ணும் பொழுது நான் அந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா ஸ்டோரி டிஸ்கஷன் அப்படின்னு. அந்த ஸ்டோரி டிஸ்கஷன் வந்து இந்த பெரும்பாலும் என்னென்னா தேவர் ஃபிலிம்ஸில் தான் தேவர் வந்து ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு வந்து ஆட்களை நியமித்து அவர்களை வந்து பேசி ஒவ்வொருத்தவங்களும் டிஸ்கஸ் பண்ணி அந்த கதையை செதுக்கி திரைக்கதையாக்கி வசனம் வேறு ஒரு எழுத சொல்லி அப்புறம் படப்பிடிப்புக்கு செல்வார். அது எதுக்குன்னா மிக அதாவது வெரி பர்ஃபெக்ட்டு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மிக நுட்பமாக வரையறுக்கப்பட்ட ஒரு திரைக்கதையோட வசனத்தோட படப்பிடிப்புக்கு செல்வது. அங்கே எந்த குழப்பமும் இல்லாமல் படப்பிடிப்பை நடத்திவிட்டு வருவதற்காகத்தான் அந்த ஸ்டோரி டிஸ்கஷன் என்று வைத்தார்கள். அதில் பாலச்சந்தர் சார் பேசிக்கலாகவே வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர், ட்ராமா நிறைய சமூக புரட்சி உள்ள நாடகங்களை வந்து அவர் எழுதினார், அதை டைரக்ட் பண்ணார். அதனால் அவருக்கு வந்து பர்ஃபெக்டாக ஸ்கிரிப்டை ஃபைனலைஸ் பண்ணிடுவார். ஒரு படப்பிடிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு புத்தகமாக அதை போட்டுருவார் ஸ்கிரிப்டை, அதில் எந்த மாற்றமும் இருக்காது. அதன் பிறகு தான் அவர் படப்பிடிப்புக்கு செல்வார். ஆனால் வந்து 75, 76களுக்கு பிறகு இயக்குனர் பாரதி ராஜா வருகைக்கு பிறகு அது வந்து தடையை தான் அதை உடைத்தெறியப்பட்டது. எப்படின்னா எப்படி வேணாலும் படம் எடுக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு எமோஷ்னலாக ஒரு சின்ன நாட்டு கிடைச்சா கூட போதும், கேமரா தூக்கிக்கிட்டு போயிடுவார். போய் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளை, பறவைகள் பறப்பதை, அலைகள் அடிப்பதை, தென்றல் காற்றை, இப்படியெல்லாம் படம் எடுத்து மாண்டாஜ் ஷார்ட்ஸ் மூலமாக வந்து அவர் வந்து ஸ்டோரி பண்ணுவார் எடிட்டிங்கில். அவர் வந்து ஒரு பெஸ்ட் எடிட்டர் கூட. இப்போ வந்து இந்த ஸ்டோரி டிஸ்கஷனை வந்து அவர் ஆரம்பித்தது வந்து பாரதிராஜா தான். பாரதிராஜாவுடைய ஆஸ்தான எழுத்தாளர்கள் writers R Selvaraj, P Kalaimani, Vedam Puditha Kannan, Rathnakumar, இப்படி எத்தனையோ எழுத்தாளர்கள் அவருக்கு வந்து கதை எழுதியிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு மற்றவர்களையும் சேர்த்துக்கொள்வார். சித்ரா லட்சுமணன், இப்படி போன்ற அவருக்கு மிக நெருக்கமானவர்கள். பஞ்சு அருணாசலம் மிகப்பெரிய தயாரிப்பாளர், இசைஞானி இளையராஜாவை தமிழ் சினிமாவிற்கு அறிமுகப்படுத்தியவர். அவர் ஒரு அற்புதமான ஒரு பாடலாசிரியர். கண்ணதாசனிடம் வந்து அவர் உதவியாளராக இருந்து அதன் பிறகு தயாரிப்பாளராகி பாடலாசிரியராகவும் தயாரிப்பாளராகவும் கதைவசன கர்த்தாவாகவும் அவர் இயங்கினார். இவர்களையெல்லாம் வைத்து அவர் வந்து திரைக்கதை விவாதம் செய்து சினிமாவை வந்து எடுப்பார் அவர் டைரக்டர். அப்படி வந்து வரும்பொழுது அவர் மிகச்சிறந்த ஒரு படங்களை, அதாவது தமிழ்நாட்டில் வந்து அதை ட்ரெண்ட் செட்டர் அப்படின்னு சொன்னால் அது வந்து பாரதி ராஜா தான். தமிழ் சினிமா வந்து பிரிக்கப்பட்டுச்சுன்னா பாரதி ராஜாவுக்கு முன் பாரதி ராஜாவுக்கு பின் என்கின்ற அந்த ஒரு நிலை வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினார். பாரதி ராஜாவும் இளையராஜாவும் ஒரே நேரத்தில் வந்தவர்கள். பாரதி ராஜாவுக்கு முன்பு இளையராஜா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் மியூசிக் டைரக்டர் ஆகிட்டார். ரெண்டு பேரும் roommates, friends, everybody knows it. Okay, இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, பாரதி ராஜா வந்து என்ன பண்ணுவார்னா, ஷூட் பண்ணுவார். அவர் ஷூட் பண்ணிவிட்டு வந்துட்டு ரஷ்ஷை போட்டு பார்ப்பார். பிடிக்கலன்னா திருப்பி போவார். ஷெட்யூலை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார். திருப்பி வந்து படப்பிடிப்பு நடத்துவார். அவருக்கு வந்து ஒரு வரையறையே வைத்து கொள்ள மாட்டார். சினிமா நெறிமுறை அதுவெல்லாம் அவர் உடைச்சவர். அவர் ஒரு மிகச்சிறந்த எடிட்டர். அப்படி அதாவது அந்த மாதிரி அவருடைய படங்கள் எல்லாமே தொடர்ந்து வெற்றி படங்களாக தந்தவர். தமிழ் சினிமா வரலாற்றிலேயே தொடர்ந்து 5 வெற்றி படங்களை தந்தவர் பாரதி ராஜா. அந்த பெருமை அவருக்கு உண்டு.
இன்றைக்கி ஜாக்கி சான் படமாகட்டும், புரூஸ்லி படமாகட்டும், கிங்காங் படமாகட்டும், எப்பேற்பட்ட ஒரு படமாகட்டும், அந்த படம்லாம் தமிழில் பேசி இங்கே வெளியாயின்னு இருக்கு. எவ்வளோ பெரிய ஹாலிவுட் படங்கள்லாம் தமிழில் பேசிகிட்டு இருக்கு.
இதுக்கெல்லாம் முன்னோடி சினிமாங்கிறது வந்து வெளியிலேருந்து கண்டுபிடிச்சு வந்தாலும் இந்த சினிமானுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி வாழ்வாதாரத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இந்த டப்பிங் திரைப்படங்கள், மொழிமாற்று திரைப்படங்கள். ரீமேக் என்பது வேறு. ரீமேக்குக்கும் டப்பிங்க்கும் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரியாது. ரீமேக் என்பது ஒரு படத்தை அப்படியே திருப்பி வேறு மொழியில் எடுப்பது, அது பேர் ரீமேக். டப்பிங் என்பது அதே படத்தினுடைய ஆடியோ மட்டும் மற்ற மொழிக்கு மாற்றுவது, அதுதான் டப்பிங். அந்த டப்பிங் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை உலக சினிமாவிற்கே அறிமுகப்படுத்தியவர் டப்பிங் உலகின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய நம்முடைய தமிழை சேர்ந்த, தமிழ்நாட்டை சேர்ந்த சரஸ்வதி ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தின் மூலமாக காரைக்குடியிலிருந்து மிகப்பெரிய ஸ்டுடியோவை அமைத்து இந்திய அளவில் பிரம்மாண்டமாக பேசப்பட்ட ஏவி மெய்யப்ப செட்டியார் தான் டப்பிங் உலகின் தந்தை.
டேக் போலாம். <laughs>